Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யா ஒரு கதாநாயகி கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. இது எந்தெந்த கதாநாயகி கூட எந்தெந்த வருஷம் என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யா ஒரு கதாநாயகி கூட ரெண்டு ரெண்டு படங்கள் எந்தெந்த கதாநாயகி கூட எந்தெந்த வருஷம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம திரிஷா தாங்க. திரிஷா வந்து ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புல நம்ம சூர்யா கூட. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் நம்ம சூர்யாவினுடைய இருபத்தி ஏழாவது வயசில் மௌனம் பேசியதே அப்படிங்கிற படத்தில் திரிஷா கூட சேர்ந்து நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் அமீர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் லைலாவும் ஜோடி சேர்ந்துப்பாப்புல. லைலா தான் ஆக்சுவலாக கதாநாயகி நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா. இந்த படத்தில் திரிஷாவும் நடிச்சிருப்பாப்புல. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்துடலாமா? ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் ஆறு படம் தாங்க. ஆறு படத்தில் திரிஷா கதாநாயகியாகவே நடிச்சிருக்காப்புல நம்ம சூர்யா கூட. இந்த படத்தை டேரக்டர் ஹரி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஆறுமுகம் ஆறு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, திரிஷா சூர்யா அப்படிங்கிற ஜோடியில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கதாநாயகி யாரு அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ரெண்டாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம அசின் தாங்க. அசின் கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சூர்யாவினுடைய முப்பதாவது வயசில் கஜினி படம் தாங்க. கஜினி படத்தில் அசின் வந்து சூர்யா கூட முதல் முதல்ல ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் சஞ்சய் ராமசாமி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நயன்தாராவும் கூட சேர்ந்து நடிச்சிருப்பாப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புல. நம்ம அசினும் சூர்யாவும் நடித்த ரெண்டாவது படத்தை பார்த்தலாம். ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் வேல் படம் தாங்க. வேல் படம் மூலமாக ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம சூர்யாவும் அசினும். இந்த படத்துக்கு டேரக்டர் ஹரி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் இந்த படத்தில் வெற்றிவேல் வாசுதேவன் அப்படிங்கிற கேரக்டரில் டபுள் ரோல் நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கதாநாயகி யாருன்னு பார்த்துடலாம். மூணாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம சமந்தா தாங்க. சமந்தா ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசுல அஞ்சான் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சமந்தா கூட முதல் முதல்ல ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம சூர்யா. இந்த படத்தை லிங்குசாமி தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் இந்த படத்தில் ராஜுபாய் கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. நம்ம சூர்யா சமந்தா நடித்த ரெண்டாவது படம் பார்க்க ஆர்வம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தோராவது வயசுல, அதாவது நம்ம சூர்யாவினுடைய நாற்பத்தோராவது வயசுல டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற படத்தில் சமந்தா கூட ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம சூர்யா. இந்த படத்தை வந்து விக்ரம் குமார் அப்படிங்கிற டேரக்டர் டேரக்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசையை வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா கூட மூணு கதாநாயகி ரெண்டு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புலங்க. அதில் எந்த கதாநாயகி எந்த படங்களில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அதில் எந்த ஜோடி பெஸ்ட் ஜோடியாக இருக்கிறாங்க, எந்த படத்தில் உள்ள ஜோடி பெஸ்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.